Hi friends, welcome to our channel. இப்போது ரொம்ப அதிகமான வெயில் இப்போவே ஆரம்பிச்சிட்டு, ஸோ இந்த சம்மருக்கு நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம உடம்பை வச்சுக்கிறதுக்கு kelvaragukoozh எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். என்னதான் கூழுக்கு நம்ம நல்லா செஞ்சாலும் சைடிஷ் நிறையா அதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து நிறைய குடிக்க முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 6 கப் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். ஸோ ராகி மாவு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இது ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும். கொஞ்சம் எடுத்தாலே போதும், நமக்கு நிறைய குவான்டிட்டி கிடைக்கும். இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடலாம். இப்போ தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி பிடிச்சிடக்கூடாது. அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஈவனாக நமக்கு வந்து வேக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம கொதிக்க ஆரம்பிக்கணும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே விடணும், இல்லைனா கீழே மாவுலாம் தங்கி அடிபிடிக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நம்ம ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா திக்காகி வெந்து சூப்பராக திக்காயிடுச்சு. லாஸ்ட்டு இறக்குறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னே ஒரு கை அளவுக்கு பழைய சாதம் நம்ம சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது இல்லைன்னா கூட நமக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ 5 மினிட்ஸ் ஆகிட்டு நல்லா சூப்பராக எல்லாமே வெந்து ரெடி ஆகிட்டு, தண்ணி கம்மியாக வச்சா ஒரு வேளை நமக்கு மாவு வேகாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் அதிகமாக நம்ம தண்ணி வச்சுருக்கிறத பொறுத்து எந்த பிரச்சனையும் இல்லை. இதை நல்லா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மறுநாள் காலையில் பார்க்கலாம். நல்லா ஆறி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஸோ காலையில் எழுந்ததும் நீங்கள் கொஞ்சம் லேட்டாக குடிப்பீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு தயிர் இருக்குது. நிறைய சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன், மாங்காய், பச்சை மிளகா, அப்புறம் மாங்காய் ஊறுகாய் வீட்டில் செஞ்சது வச்சுருக்கிறேன். அப்போ வத்தல்லாம் வறுக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையுமே வறுத்து எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ கூழ் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் நல்ல கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு பொறுத்து தான் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கடுத்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணியோட திக்னஸும் அப்படி தான், நமக்கு குடிக்கிற பருவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி உள்ளே ஊற்றிடலாம். இப்போ இன்றைக்கே ஃபுல்லாக காலி பண்ணிடுவோம் அப்படின்னா அந்த வெங்காயம் அதெல்லாம் இப்போவே சேர்த்துடலாம். ஒருவேளை ஒரே நாளில் காலி பண்ண முடியாதுன்னா நீங்கள் தயிர் சேர்க்குறதுக்கு முன்னே தனியாக அந்த மாவு மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீதி உள்ளதில் பண்ணிடலாம். ஸோ குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் மாங்காவும் சேர்த்துருக்குறேன். தொட்டுக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான kelvaragukoozh ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த சம்மருக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.